நடிகனாக வேண்டும் என்ற கனவோடு போராடுகிற சாமானிய இளைஞர்களின் பாத்திரத்தில் நடிச்சிருக்காரு கவின். இந்த திரைப்படத்துல சிறிய கதாபாத்திரம் ஒன்றில காதல் சுகுமாரன் நடிச்சிருக்காரு. சிறிய நேரம் திரையில் தோன்றினாலும் அழுத்தமான கதாபாத்திரமாக அது அமைஞ்சிருக்கு அவருக்கு. இந்நிலையில நடிகர் சுகுமாரனை பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை இப்ப பார்க்கலாம். நடிகர் சுகுமாருக்கு இந்த படம் ஒரு நல்ல கம்பேக் மாதிரி இருக்கும். சினிமாவோட தொடர்ந்து சின்ன சின்ன வேலைகள் பண்ணிக்கிட்டு இருந்தாரா. இந்த படத்துக்காக இளன் முதன் முதல்ல வந்து அவர்கிட்ட பேசியிருக்காரு. சின்ன கதாபாத்திரம் தான், ஆனா படத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னாரா. இவரு சினிமாவுக்காக ரொம்பவே மெனக்கெடுவாரா. என்னைக்குமே சினிமாவுல பணத்தை பத்தி யோசிக்கவே இல்லையா. தொடர்ந்து சினிமாவுல இருக்கணும் தான் யோசிச்சாரா. அதோட இவருடைய கதாபாத்திரத்தை மட்டும்தான் கேட்பாரா. இந்த படத்திலையும் அப்படிதான் நடிச்சாரா. இப்படியான வரவேற்பு கிடைச்சிருக்கிறது இவருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒரு டைம் இளனும் கவினும் சேர்ந்து உனக்காக ஒரு படம் எடுத்திருக்காங்கன்னு தான் சொன்னாங்களா. சினிமா பற்றிய கதைங்கிறதுனால இவருக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சான். இவர் கூட ரொம்பவே கனெக்ட் ஆயிருக்கான். இப்போ ஒரு 10 வருஷமா சினிமாவுல லைம் லைட்லயே இல்ல, நடிப்பை விட்டுட்டு டைரக்ஷன் பக்கம் போயிட்டாரா. ஆனா டைரக்ஷன்ல நடிப்பு அளவுக்கு பெருசா அவர்னால வர முடியலையா. சின்ன பட்ஜெட் படம் பண்ணும்போது சின்ன நடிகர்களை தேர்ந்தெடுத்து நடிக்க வைக்க முடியும். சிலர் இவன் காமெடி தானே, இவன் என்ன பெருசா பண்ணிட போறான் அப்படின்னு நினைச்சு இவரை ஒதுக்கிட்டாங்களா. ஆனா இவருக்கு தனிப்பட்ட முறையில நிறைய அவமானங்கள் நடந்திருக்கான். இவரை நடிச்சா நான் நடிக்கவே மாட்டேன்னு கூட பல நடிகர்கள் சொல்லியிருக்காங்களா. அதனாலதான் இவர்னால பெரிய நடிகர்களோட தொடர்ந்து பயணிக்க முடியாம போயிடுச்சான். அது மட்டுமல்லாம சச்சின், 6 இங்கிலீஷ்காரன் போன்ற படங்கள்ல இவர் தான் நடிக்க வேண்டியதா இருந்துச்சா. ஆனா இந்த வாய்ப்புகள் அவரை விட்டுட்டு போயிடுச்சான். இப்போ இந்த படத்துல கவின் கூட கூட குறைவாதான் பேசினாரா. நல்ல கதைகளை செலக்ட் பண்ணி நடிங்க அப்படின்னு சொன்னாரா. கவினோட கதாபாத்திரம் பொதுமக்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு, சோ இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாரா. அடுத்ததா இவர் சந்தானத்தை வச்சு ஒரு படத்தை இயக்க போறாராம். பெரிய நிறுவனம் தான் அதை தயாரிக்க போதாம். அதுக்கு முன்னாடி ஒரு படம் டைரக்ட் பண்ண போறாராம். அது மட்டும் இல்லாம இப்போ 4 படத்துல நடிக்க கமிட் ஆயிருக்காரா. இப்போ ஸ்டார் படம் ரிலீஸ் ஆனதால இவர் பத்தின விஷயங்கள் வெளியில தெரிய வருதா.